Hi guys, welcome back to Syed View. Welcome back to another vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து லெவன்டமில் போயிட்டு சாக்லேட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே வந்தோம். வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாட்டிலாக அது பெரிய ஒரு பிளேட்டு மாதிரி ஒன்று இருந்துச்சுங்க. அதில் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்து நேராக அல்சாத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள டெய்லர் ஷாப்பில் கொண்டு போய் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போது சாக்லேட்டை வாங்கிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே தலைக்கறி வேறு வெட்டி வச்சுருந்தது, அதை வந்து வேக வச்சுட்டு வந்தேன். அதை நேரம் வந்து முடிச்சிருங்க. இப்போ போயிட்டு அதை வேறு போய் கறி செய்யணும். அது நமக்கு சீக்கிரம் செஞ்சு விட்டுறலாம், அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன், போயிட்டு செய்ய வேண்டியதுதான். சரி இப்போது போகலாம். ஏன்னா அடுத்த சிக்னல் வருது, அங்கிட்ட கேமரா வச்சுருப்பாங்க, மொபைலு கையில் வச்சுக்கிற கூடாது, வச்சுருந்தோம்னாக்கா முக்காலிஃபாக வந்துடும். அது வீட்டுக்கு வந்துட்டேங்க. இது தாங்க ஆட்டுத்தலை. எவ்வளோ பெரிய ஆட்டுத்தலைன்னு பாருங்கள். என்ன ப்ரோ இதான் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பெருசு தான் இருக்குது இங்கே. இதுதான் ஆட்டுத்தலை. இப்போ இதைத்தான் நான் வெட்டி வைக்கணும் காலையில் சமையல் பண்ணுறதுக்கு. சரியா? ஓகே. எவ்வளோ பெருசு. இப்போ நான் வந்து ஆட்டுத்தலையை வெட்டுறதுக்கு ரெடி ஆகிடும். சரியா? ஏன்னா டைம் இல்லை, அதான் ஒன்று. இங்கே கத்தி. ஓகே, நம்ம வாங்கிட்டு வந்த கத்தி இந்த இருக்குது. அப்படி தலையை அலைக்க தூக்கி பலைக்க வச்சுருவோம். இது வரைக்கும் நம்மளால் சமைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த கத்தி முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா, தலையை வெட்டுறதுக்கு இந்த இருக்கிற சதப்பகுதி இருக்குல்ல, இதை முதல்ல அறுத்து எடுத்துக்கிறேன். கத்தி கொஞ்சம் நல்ல கத்தியானால சர சரன்னு வெட்டுவேங்க. அடுத்து இந்த பக்கத்தில் தலை தான் பெருசாக இருக்குது, ஆனால் சதை காணோம். ஓகே, ஐஸ் நல்லா இறங்கிருச்சு. இந்த தலையை அப்படியே மஜிபூஸில் போட்டு வரும் பாருங்க, சும்மா சாப்பிட்றதுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்கு. எப்படி இருக்கு? வேறு லெவலில் இருக்கு. தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டோட நைட்டாக செஞ்சுருந்துருப்பேன். நான் வாங்கிட்டு வராமல் வந்துட்டேன். தலைக்கறி வச்சு சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கு? சும்மா வேற லெவலில் இருக்குங்க. எத்தனை மணிக்கு வந்து அறுத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? இதுதான் நமக்கு டைமே ஹவுஸ் டிரைவரை பொறுத்து. என்ன பண்ண சொல்கிறீங்க? கத்தி, கத்தி, சின்ன கத்தி, வெயிட் இல்லாத கத்தி. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கரெக்டாக.
அப்படியே வச்சுக்கிட்டு இதை எடுத்து இப்படி இப்போது தலையை வெட்டி கவரில் வச்சாச்சு. பாக்கி எலும்பு இதெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டேங்க. எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ கிட்ட இருக்கு. 1 இல்லைன்னா 1 200 கிராமுக்கு வந்து இருக்கு. ஓகே, தலைக்கறி குழம்பு வேறு லெவலில் இருக்குதுப்பா. எங்கே அந்த மூளை இருந்துச்சு? அதான் மூளையா? ஆ, கரைஞ்சிருச்சு மூளை. எடுத்து அப்படியே சோத்தில் ஊற்றிடுவோம். அவசர அவசர அவசரமாக வந்து வச்சேன் தெரியுமா? ஐயோ ஐயோ ஐயோ, சரியான அவசரமாக கொண்டு வந்து வச்சேங்க. சரி ஓகே, பிரட்டி போட்டு ஒரு பிரட்டு பிரட்டிடுவோம். இன்னைக்கு ஒரு புட்டி. அருமை. மூளை. அட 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 அட. தலை.
சூப்பர். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ வேலை பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நல்ல சாப்பாடுகளை செஞ்சு சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால தான் தலைக்கறியை நானே வச்சு சமையலை செஞ்சுட்டேன். நம்மளே இறங்கிடுவோம் ஃபீல்டில் அப்படின்னு. சும்மா அருமையாக இருக்குது. மதியம் தலைக்கறி வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? சாப்பாடு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆமாம், சோறு மட்டும்தான் கொஞ்சம் அரிசியாக இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆமாம், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன்னா போபி டெய்லருக்கு தான் வந்திருக்கிறேன். தலைவலி விட்டுச்சாப்பா அப்படின்றது மாதிரியா நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்க இனி. ஏன்னு கேட்டாக்கா, அதாவது நான் சொல்லியிருப்பேன் ஒரு விளாகில், கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி, 18ஆ 11 வருஷம், 11 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒரு ஹவுஸ்மேட் வந்து வந்திருக்காங்க, திருப்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க தான் இந்த இது சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும். ரெண்டாவது நான், சரியா? ஏன்னா அவங்க ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு தான் வந்து வீட்டில் வந்து லேர்ன் பண்ணி விட்டாங்க. அப்போது இப்போ வந்து அவங்க வந்ததுனால அவங்களே எல்லாமே இந்த மாதிரி சத்துக்கு போகிறது, மணி எக்ஸ்சேஞ்சு, அதுக்கப்புறம் போபி டெய்லரு, நம்ம எப்போ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அப்படியே இப்போ இவங்க கையிலையும் வந்துருச்சு. இவங்களை ஏற்றிட்டு போனால் மட்டும் போதும். நம்ம கரெக்ட் பர்சானில் வந்து ஒரு டீ ஒன்று சொல்லியிருக்குது, டீ கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும் those. Tea ஆ ஆ ஆ டீ வாங்கியாச்சு.
खा रहा है क्या?
டீயை வாங்கிட்டு பாய், டீயை வாங்கிட்டு அப்படியே ஒரு வாரமாக குடிச்சிட்டு அப்படியே கிளம்புனோம். ஸோ அதான் கைஸ், இந்த இதுதான். ஸோ அவங்க வந்ததுனால நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு இதாக உலா வர்றோம். சரி, இந்த கொடுக்காப்புளி பூவை பாருங்களேன். கொடுக்காப்புளி வந்து மரத்தில் இனிமேல் காய்க்கும். பூ பூத்துருச்சா, இனி வந்து காய் காய்க்கும். இனி அப்படியே வந்து பழுக்கும், பிடுங்கி சாப்பிட்றலாம். வேறு லெவலில் இருக்குது. அங்கேயெல்லாம் மேலேயெல்லாம் இருக்குது பாருங்கள். கத்தாரை பொறுத்தளவு உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்காப்புளி, முருங்கை, இந்த இதெல்லாம் வந்து நல்லா நிறையா கிடைக்கும் கைஸ். வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு. அது பக்கத்தில் இருக்கிற வில்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுற ஃபேமிலியாக இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணக்கூடிய இந்த வில்லா இதெல்லாம். சரியா? சரி, ரொம்ப குளிருதுங்க, மேலே செம்மையாக குளிருது. அப்படியே போயிட்டு வண்டியில் போய் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பொறுமையாக டீயை குடியப்போம். ஐயோ ரொம்ப குளிருது. சுரேஷ், இன்றைக்கி வந்து வேலை வந்து அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக 12 மணி ஆகிடுச்சு. இனி எந்த வேலையுமே வராது. போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். காலையில் 10 மணிக்கு ஷார்ப்பாக ரெடியாகி நிற்க சொல்லியிருக்காங்க. பட் வண்டிக்குள்ளே இருக்க வேணாம், நீ வந்து வெளியில் உன்னுடைய ரூமில் இரு, நான் ஃபோன் பண்ணும்போது வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடு, அப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் ஒரு வேளை ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது வீடாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா காடாக இருக்கலாம். எங்கே போனாலும் நம்மளுடைய வேலை கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விடுறது, பிக்கப் பண்ணிட்டு வர்றது தான். இன்றைக்கி வந்து செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுத்தலை வந்து வெட்டுனது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நேற்று வெட்டுனது நான் வீடியோ வந்து என்னால் வந்து கண்டினியூவாக போட முடியல. ஏன்னா கண்டினியூவாக எடிட் பண்ணி வச்சோம்னாக்கா 40 நிமிஷத்துக்கு மேலே போயிடுது. ஸோ அதனால் வந்து அதை கட் பண்ணி இன்றைக்குள்ள வீடியோவில் வந்து நான் போட்டு நான் உங்களுக்காண்டி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். சரி, போயிட்டு படுத்து தூங்கலாம். இன்னொரு vlogல சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. என்ன இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கிறோம். சரிங்களா? Okay, bye bye, thank you for வாட்சிங்.